அனைவருக்கும் வணக்கம். இந்த விடயத்தில் உணவு பாதுகாப்பு தரச் சான்றிதழ் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் உணவுப் பொருள் தயாரித்து விற்பவரெனில் இந்த சான்றிதழ் கட்டாயம் பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தயார் செய்து விற்பது சமைக்காத உணவுப் பொருளாக இருக்கலாம் அல்லது சமைத்த உணவுப் பொருளாக இருந்தாலும் பாதுகாப்பு தரச் சான்றிதழை அவசியம் பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றி தரமான உணவு தயார் செய்து விற்பனை செய்கிறீர்கள் என்பதற்கான பாதுகாப்பு தரச் சான்றிதழ். இந்த சான்றிதழில் உங்களுடைய புகைப்படம், விற்பனை முகவரி போன்றவை இடம்பெற்றிருக்கும். இந்த சான்றிதழை ஒரு நகல் எடுத்து உங்களது வியாபார தளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் திடீர் சோதனை நிகழ்த்தும் போது இந்த சான்றிதழை நீங்கள் அவசியம் காண்பிக்க வேண்டும். உணவு பாதுகாப்பு மற்றும் பதப்படுத்துதல் ஆணையம் India, Food Safety and Standards Authority of India. உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையம் என்பது இந்திய அரசின் குடும்ப நல அமைச்சகத்தால் நிர்வகிக்கப்படும் அமைப்புகளில் ஒன்று. இந்த அமைப்பின் முதன்மை நோக்கம் சட்டங்களை வகுத்து பாதுகாப்பான உணவை வழங்கி மக்களின் நலன் காப்பது. உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு என்ற சட்டத்தின் கீழ் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இணையதளம் இந்த திரையில் நீங்கள் பார்க்குறீங்க, பயன்படுத்திக்கங்க. பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு. பதிவு கட்டணம் குறைந்தபட்ச கட்டணம் நூறு ரூபாய் கொடுத்து நம்ம பதிவு பண்ணிக்கணும்.
Subscribe.
ஏற்கனவே பதிந்தவங்க மறுபடியும் புதிதாக பதிய தேவையில்லை. ஆனால் சான்றிதழின் கால அவகாசம் முடியும் போது புதுப்பித்து கொள்ள வேண்டும். புதுப்பிக்க தேவையான ஆவணம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற உணவு பாதுகாப்பு தரச் சான்றிதழ். நீங்கள் முதல் முறை விண்ணப்பிக்கும் போது அல்லது மீண்டும் புதுப்பிக்கும் போது இரண்டு வருடத்துக்கு அல்லது மூன்று ஐந்து வருடத்திற்கு என தேவைக்கேற்ப நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு கட்டணமும் வருடங்களுக்கு ஏற்ப மாறுபடும். எங்கே போய் பதிவு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மாநகராட்சி எல்லைக்குள் வியாபாரம் பார்க்கும் அனைவரும் கார்ப்பரேஷன் அலுவலகத்தில் சென்று பதிவு செஞ்சுக்கலாம். டவுன் பஞ்சாயத்து எல்லைக்குள் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் முனிசிபாலிட்டி அலுவலகத்தில் சென்று பதிவு செஞ்சுக்கலாம். மற்றும் இணையதளத்துலேயும் நம்ம பதிவு செஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ திரையில் பார்க்குற இணையதள முகவரியில் போயும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இடைத்தரகர்களை நம்பி அதிக பணம் கட்டி ஏமாறாதீங்க.
அடுத்த விளியத்தில் மற்றும் ஒரு சான்றிதழை பற்றி விரிவாக பார்க்கலாம். அனைவரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.